Nanjil Land Promoters ஒரு வீட்டு மனை ஒன்று சேலி வந்துருக்கு. இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தோவாளை தோவாளை ஆர்டி ஆஃபீஸ் பக்கம் விசுவாசபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டர் உள்ள, ஐம்பது மீட்டர் வர போகிறதில்ல, பதினெட்டு அடி பாதை போட்டு ஒரு லேண்டு சேலி வந்திருக்கு. வீடு வைக்க நல்ல அருமையான லேண்டு. இதுதான் நம்ம லேண்டு. மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இருக்குது. ஏழு சென்ட் வீடு வைக்க ரொம்ப அருமையான இடம். நான் இது லேண்டு, நான் இது மெயின் ரோடு. மெயின் ரோடு தெரியும், நான் வண்டி போகிறது தான் மெயின் ரோடு. ஏழு சென்ட் இடம், மெயின் ரோட்டு பக்கம் ஒரு நிலம் வாங்கி வீடு வைக்கணும்னு சொல்லி ஐடியா உள்ளவங்களுக்கு இது ரொம்ப அருமையான இடம். பக்கத்துல எல்லாம் மலை, நல்ல நல்ல அருமையான இடம். இந்த இடம் வேணும்னா நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.